ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன சிந்திக்க போகிறோம் தலைப்பு அப்படின்னாக்கா, சோசியல் அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான் இது. ரேஷன் கடை புகார் எண் அப்படின்ற தலைப்பை நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா மனிதர்களுமே கட்டாயம் வைத்திருக்கக்கூடிய ஒரு கார்டு ration card. அதிலேயே நிறைய வகைகள் இருக்கின்ற அமைப்புகள் இதெல்லாம் இருக்குது. நான் புதிதாக ration card அப்ளை பண்ணும்போது என்ன காரணம்னே சொல்லாத என்ன பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நம்ம அப்ளிகேஷன் போட்டுட்ட பிறகு சில பேர் சொல்லுவாங்க, இந்த ration card வாங்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ கேட்குறாங்க அவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வாங்கினது வந்து ஃப்ரீயாக தான் வாங்கினேன். அப்ளை பண்ணிவிட்டு அதை சார்ந்த விளக்கங்கள் கேட்குறது இருந்தாலும் ஒரு எண் இருக்குது. ration card கிடைச்சிட்டதுக்கு அப்புறமா அதில் ஆதார் கார்டு இணைஞ்சிருக்கா, இல்லை சேர்க்கணுமா, இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா, இல்லை ration card சம்மந்தமான எந்த விதமான சந்தேகங்கள் ஐயங்கள் கேட்குறது இருந்தாலும் அந்த நம்பருக்கு நம்ம பண்ணலாம். டோல் ஃப்ரீ நம்பரும் இருக்குது, ஒரு எமர்ஜென்சி நம்பரும் அதில் இருக்குது. ப்ளஸ் ரேஷன் சம்மந்தமான புகார்கள் தெரிவிக்கிறது இருந்தாலும் அந்த எண்ணில் சொல்லலாம். ரேஷன் கடையை சார்ந்த விவரங்கள் குறிப்புகள் பெறுவதாயிருந்தாலும் அந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணலாம். இது இந்த ரேஷன் கடையை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒரு 95% மக்கள் அதில் நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்க்குறோம். அரசு பணியில் இருந்தாலும் அரசு பணியில் இல்லாதவர்களும் எல்லோர்களுமே அந்த பொது விநியோக கடை ரேஷன் கடையில் தொடர்பில் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கின்றது. அதில் இந்த ரேஷன் கடை சம்பந்தமான ஐயங்கள் இருக்குது இல்லை புகார்கள் இருக்குது அப்படின்னாக்கா எந்த எண்ணுக்கு கால் பண்ணணும்? செல் நம்பர் அப்படின்னு சொல்லும் போது 1967 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் அட்டன் பண்ணி என்ன நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க, இல்லை என்ன ஆலோசனை பெற விரும்புகிறீங்க, என்ன புகார் தெரிவிக்க விரும்புகிறீங்க அப்படின்றத நம்ம தெளிவுபட அதை செயல்படுத்திக்கலாம். இன்னொரு நம்பரும் இருக்குது, 1800 425 5901. இது தற்போது இருக்கிற நம்பர். நான் தொடர்பு கொண்டு பேசும்போது 1967க்கு தான் ஃபோன் பண்ணி பேசினேன். இன்னொன்று வெப்சைட்டு பார்த்தீங்கன்னாக்கா tnpds.gov.in அப்படின்னு இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா TNEPDS app அப்படின்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா அதிலேயே நம்ம குடும்ப அட்டை விவரங்கள், எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க, சமையல் எரிவாயினுடைய அமைப்பு நிலை, ஒரு சிலிண்டரா டபுள் சிலிண்டரா, சிலிண்டர் இல்லாத இருக்கிறாங்களா, அதிலேயே வந்து நம்ம எந்த கடையில் இருக்கோம், அந்த கடை என்ன என்ன, அங்கே என்ன பொருள்கள் வந்து இருப்பு இருக்குது, அது மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் இதில் தொடர்புக்கு போகும்போது என்ன அப்படின்னாக்கா, சில நேரத்தில் ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வழக்கமாக வழங்கக்கூடிய எண்ணெய் பாக்கெட்டு ஒன்று, துவரம்பருப்பு, சர்க்கரை, கோதுமை, அரிசி இது ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு சோப்பு ஒன்று எடுத்து வச்சுட்டு இது 37 ரூபாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து பில்லு போடுற சில சூழலை உருவாக்கிடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரையே கம்மியான விலைக்கு வாங்குவோம், கோதுமை வருது, எண்ணெய் வருது, அது எல்லாத்தையும் விட விலையை பார்க்கும்போது அந்த சோப்பு விலை அதிகமாக வருதாங்க. அப்படி வரும்போது நம்ம அதை வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணாக்கா இது வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் நேர்மையான முறையில் அதை கொடுக்காத கூட விட்டுடுவாங்க. நம்ம இந்த 1967 அப்படின்னு அந்த நம்பருக்கு கால் பண்ணி சில அடிஷ்னல் பொருட்களை கொடுத்துட்டு அதுக்கு பில்லு போடுறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை வாங்கி தான் ஆகணுமா நான் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய விருப்பம். நம்ம விருப்பம் இருந்தால் வாங்கலாம், இல்லாட்டி வாங்காத விட்டுடலாம். வழக்கமாக நம்ம கார்டுக்கு கொடுக்கக்கூடிய மாதம் மாதம் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா எதனா கொடுத்து இதை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்கன்னா, அமௌண்ட்டு போட்டுட்டு கட்டாயப்படுத்துகிறாங்கன்னா அதை நம்ம புகாராக தெரிவிக்கலாம். இல்லை ரேஷன் கடை எப்பயுமே மூடிட்டே இருக்குது, அந்த இடத்துல சரியான தகவல் இல்லை, என்னைக்கு ஒர்க்கிங் டே, என்னைக்கு வந்து லீவு, இல்லை ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன, சரியான நேரத்தில் வரலை, சரியான தகவல் கொடுக்கல, இல்லை அங்கே கொடுக்குற பொருட்களில் குற்றம் இருக்குது, எனக்கு அங்கே சரக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க, இல்லை பொய் சொல்கிறாங்க, என்னுடைய ஆப்பில் செக் பண்ணி பார்த்தாக்கா அதில் இருக்குது, ஆனால் அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க, காலி ஆகிடுச்சுங்க, இதோட 1 வீக் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது மாதிரிலாம் குற்றங்கள் இருக்குனாக்கா 1967க்கு நம்ம கால் பண்ணி பேசலாம். நான் எந்த அளவில் தொடர்பு கொண்டேன் அப்படின்னாக்கா என்னுடைய ஆதார் கார்டு எந்த அட்டையில் இணைஞ்சிருக்கு, எந்த பேரில் இருக்குது, என்ன தன்மையில் இருக்குது, இணைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு என்கொயரி. ration card அப்ளை பண்ணும் போது முதல்ல எந்த ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு கேட்கறதுக்காக ஒரு நிலை நம்ம வந்தோம். அதே மாதிரி வந்து சோப்பு வாங்கியே ஆகணும்னு சொல்கிறாங்களே, அது கட்டாயம் நாங்கள் வாங்கி ஆகணுமா அப்படின்னு கேட்கும்போது அது கட்டாயம் இல்லை, விரும்பினா வாங்கலாம் அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்தாங்க. இன்னொரு தடவை வந்து ஒர்க்கிங் டே தான், ஆனால் ரேஷன் கடை திறக்கலை, லாஸ்ட் டே 31 நான் அங்கே போகிறேன், ஜனவரி 31 நம்ம போகிறோம். அதுக்கடுத்த நாள் பிப்ரவரி, அந்த மாதம் நம்ம வாங்கலை பொருளை அப்படின்னாக்கா அடுத்த மாதம் நமக்கு சேர்த்து தர மாட்டாங்க. இன்றைக்கி லாஸ்ட் ஒர்க்கிங் டே இருக்குது, கடை பூட்டிகிட்டு இருக்குது, நான் எப்படி அப்போது பொருளை வாங்குறது, இன்றைக்கி ஒர்க்கிங் டே தானே, ஏன் கடையை பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா அதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்டு அவங்க நம்பர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு 3 டேஸ் கழித்து அந்த ப்ராசஸ் என்னன்றதை ஃபாலோ அப் பண்ணிவிட்டு ஏன் அன்றைக்கி கடை திறக்கல, ஏன் அங்கே லாகின் பண்ணலை அப்படின்ற டீட்டெயில்ஸை நமக்கு என்கொயரி முடித்த பிறகு தெரியப்படுத்துகிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் எந்த அளவில் இதனுடைய செயல்பாடு இருக்குன்னு. ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கும் போது நேரடியாக நமக்கு தகவல் கிடச்சிச்சு. கடை பூட்டி இருக்குது, நான் பொருள் வாங்க முடியல, ஆனால் இன்றைக்கி ஒர்க்கிங் டே தானே, என்ன ரீசன், நான் என்ன பண்ணட்டும்னு கேட்கும் போது அதுக்கு எனக்கு தீர்வு இன்றைக்கி வரைக்கும் கிடைக்கல. இப்போ பேசுகிற இந்த தேதியில் எனக்கு கிடைக்கல. ஏன்னா 31 நான் போயிருந்தேன் ஜனவரி, இப்போ 2 தான் ஆகுது தேதி. அதனால் ஒரு 3 டேஸ் ஆகும் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. மூணாவது நாள் நாலாவது நாள் கூட, நாளை நாளை மறுநாள் கூட அது வரலாம். வந்துச்சுன்னா என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்றதை அடுத்த பதிவுகளில் நான் சொல்கிறேன். இப்பொழுதைக்கு அதாவது ரேஷன் கடை சம்பந்தமான எந்தவித சந்தேகங்கள், ஐயங்கள் இல்லை புகார்கள் நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னாக்கா 1967 இந்த எண்ணுக்கு கால் பண்ணாவே கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் பேசி நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு ரெஃபரன்ஸ் நம்பரை அவங்க கொடுக்குறாங்க. சப்போஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் நமக்கு வரலை அப்படின்னாக்கா மறுபடியும் கால் பண்ணி இந்த நம்பரில் ஏற்கனவே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ரெஃபரன்ஸ் நம்பர் எதுவும் வரலையேனாக்கா நம்ம மொபைலுக்கு வரா மாதிரி நீங்கள் செயல்படுத்திக்கிங்க. அந்த நம்பரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்போது ரேஷன் கடை சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு குழப்பங்கள், ஐயங்கள் இருந்தது தெளிவு பெறணும் அப்படின்னா 1967 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தெளிவான விவரங்கள் கிடைக்கும். இதுவும் ஆசான் அகத்தியர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற ஒரு அருள் வழி செயல்பாடு நிலை தான். ஞானம் அப்படின்றது அறிவில் தெளிவு. இந்த அறிவில் தெளிவு நம்ம இந்த துறையில் பெற்றால்தான் நம்ம ஞானவான்களாக இருக்க முடியும். எல்லாத்துக்கும் பூஜாரியில் போய் எனக்கு அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, நமக்கு இது தட்டி கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு புலம்புறதை விட ஆசான் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. இந்த எண்ணுக்கு நம்ம தொடர்பு கொண்டு பேசுகின்ற பொழுது உற்ற நடவடிக்கை உயர் அதிகாரிகள் எடுத்து நமக்கு உண்டான தீர்வை அவர்கள் தருவார்கள். மீண்டும் பல நல்ல பதிவுகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.